அக்டோபர் 25, 2025. இன்றைய வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:16-17. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். Today's Bible verse 1 Thessalonians 5:16-17. Rejoice always, pray without ceasing. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. நாங்கள் போகையிலும் வருகையிலும் அப்பா நீர் நேர்த்தியாக எங்களை பாதுகாத்து வருகின்றீரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய உள்ளங்கையில வரைந்து எங்களை பார்த்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, எந்த தீங்கோ எந்த வியாதியும் எங்களை அணுகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வழிநடத்துகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆம் கர்த்தாவே அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை துதிக்கும்படியாய் உம்மை ஜெபிக்கும்படியாய் ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தரப்போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. குடும்பங்களில குடும்பம் குடும்பமாய் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைய காலகட்டத்தில் அநேக குடும்பங்களிலோ அப்போ பெற்றோர்களுக்கோ வாலிப பிள்ளைகளுக்கோ சிறு பிள்ளைகளுக்கோ ஆம் கர்த்தாவை ஜெபிக்க துதிக்க நேரங்கள் இல்லை. காரணம், இந்த உலகத்தில் இருக்கிற அநேக தீமையான காரியங்கள், இச்சையான காரியங்கள், மாயான காரியங்களில் இந்த சத்ரு அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கான் தகப்பனை. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. எப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே அப்பா, உம்முடைய வழியில நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. கர்த்தாவை, அதிகாலையில் எழுந்த உடனே உலக பிரகாரமான காரியங்களில எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவிடாதபடிக்கு அதிகாலையில் எழுந்த உடனே முதலாவது உம்முடைய நீதி ஒரு ராஜ்யத்தையும் தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கோ என் தகப்பனே. நன்றி அப்பா. ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக குடும்பங்களில எத்தனை துன்பங்கள், வேதனைகள், வியாதிகள், கடன் பிரச்சனைகள் சொல்லிட்டு, பிஸ்னஸ்ல தோல்விகள்னு சொல்லிட்டு அநேக துன்பங்கள் இருந்தாலும் ஆவியானவரே அவர்கள் அப்பா உம்மை தேடாதபடிக்கு இந்த சத்ரு அவர்களை அந்த உலக பிரகாரமான காரியங்களில நடத்தி கொண்டிருக்க என் தகப்பனை, இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. ஜபம் ஜபம் செய்த எல்லாமே மாறும். ஆவியானவரே, இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்பா ஜெபிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. குடும்பமாய் துதிக்கும்படியாய் ஜெபிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இன்றைக்கு இறங்கோ ராஜா. அநேக குடும்பங்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
இதன் மூலமாய் அந்த குடும்பம் முழுவதுமாய் மகிழ்ச்சிக்குள்ளாய் நடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒப்பு கொடுங்க அன்பு சகோதரி சகோதரனே, ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பம் குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வேணுமா? ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு, மகிழ்ச்சிக்குள்ள நடத்துவார். ஆவியானவரே இப்பொழுது இறங்க ராஜா, இறங்க தகப்பனே. அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, காலையில எழுந்த உடனே அப்ப அந்த மொபைலை பார்த்து கொண்டு அந்த மொபைல்லையே அவர்களுடைய அப்ப நேரங்கள் செலவிட்டு போய்கொண்டே இருக்கேன் தகப்பனே. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக ஆவியானவரே. அதிகாலையில் எழுந்த உடனே அப்பா உம்மை துதிக்கும்படியாய் உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சத்துருவின் வழியில், தவறான வழியில், தீமையான வழிகளில் அவர்கள் நடக்காதபடிக்கு நீர் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனை. இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய துதிக்குள்ள உம்முடைய ஜெபத்துக்குள்ள அவர்களை வழிநடத்துங்க. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சியை காண செய்ய போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆவியானவரே. நன்றி. சிறு பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. சிறு வயதில் முதல் கொண்டே அப்பா உமக்கென்று உம்முடைய வழியில, பாவ வழியில போகாதபடிக்கு உம்முடைய வழியில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. மொபைலுக்கோ டிவிக்கோ அப்பா என்ன பல விதமான காரியங்களில் அடிமைப்படாதபடிக்கு அந்த சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. தேவையில்லாத வீண் பேச்சுகளுக்கும் ஆவியான சீரியலுக்கும் அவர்களுடைய நேரங்களை செலவிட்டு ஆவியானவரே அப்பா அவர்கள் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய நேரங்களை ஜெபத்துல வைக்கும்போது அவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும்னு சொல்லிட்டு ஆவியானவரை இன்றைக்கு அவர்களுக்கு நீர் உணர்த்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும். ஒவ்வொரு பெரியவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய வழிகளில, உம்முடைய ஜெபத்துல, உம்முடைய துதியில அவர்கள் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய துதியில உம்முடைய ஜெபத்துல நிலைத்திருந்து பெரிய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும்படியான ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.